என்னது மைனி உள்ள இருக்குது?
பிரிச்சு பாருடி, அப்பந்தானே தெரியும்.
ஆ சரி மைனிய பாக்கோம். ஐயா அழகா இருக்குவே. உனக்கு இதே மாதிரி தானே? ஆமாக்கா, சேம் டிசைன்ல வாங்கிருக்காவ்ல. மைனி ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? Okay okay. எத்தனை பவுனுக்குமா எடுத்தா? ஒரு மோதிரம் ஒன்னே கால் பவுன் எடுத்தேன். ஆமா, அட நல்லா இருக்கு பதுக்க. ஏட்டி அது இங்க கொஞ்சம் கொண்டா.
இந்தாங்கம்மா பாருங்க,
சூப்பரா இருக்குது. ரெண்டு பேரும் சேமா கையில போட்டுக்கிடுங்க.
ஆ சரிம்மா.
என்ன
ஏய் எப்ப மோதிரம்லாம் முடியாவ. இதெல்லாம் இவியலுக்கே ஓவரா தெரியாதா? கல்யாணத்துக்கு காது குத்துக்கு மோதிரம் போட்டு பாத்திருக்கேன், பிறந்த நாளுக்கெல்லாமா போடுவாவ? அவியட்ட இருக்கவே செய்யாவ. அதுக்கு இப்போ உங்களுக்கு என்ன பண்ணுது? இங்க நிறைய பேர்ட்ட இருந்துமே ஒண்ணும் செய்ய மாட்டேக்காவ. இருந்தாலும் செய்யறதுக்கு ஒரு மனசு வேணும், அததான் சொன்னேன். இப்ப இவ யார சொல்லியா நம்மளையே குத்தி சொல்ல மாதிரி இருக்குவ. ஏ சின்ன பண்ணா, அமைதியா ஒரு ஓரமா உட்கார்ந்திருக்க மாதிரி இருக்குது, என்னாச்சு?
என்னக்கா? ஒண்ணு அவளக்க சும்மா அங்க நடக்கதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ பாரு பாரு, இதே மாதிரி அக்காக்கு பிறந்த நாள் வரும்போது தங்கச்சி நீ செய்யணும்னு.
ஏக்க முதல்ல என் பிறந்த நாள் தான் வரோம். தங்கச்சிக்கு அக்கா என்ன செய்யன்னு பார்த்து அதுக்கு தக்கனே நானும் செஞ்சுக்கிறேன். எப்படி டீல் ஓகேவா?
இது கரெக்டா இருக்குவே. என்னது கரெக்டா இருக்குது? ஒண்ணு இல்லாம தாயே உன்கிட்ட ஒண்ணுமே சொல்லல. அந்த பயம் இருக்கட்டு, வக்காலத்துக்கு வந்துருவா வந்தால. மைனி இந்தாங்க.
ம் நல்லா இருக்குமா?
அண்ணே எங்க போய் நிக்கா? என்ன இங்க வா.
வாரி வாரி.
நானே
ம் நல்லா இருக்கு. ஹாப்பி பர்த்டேமா.
Thank you thank you. சரி நீ பிள்ளைகள் தானே, வெட்டி எடுத்துக்கிடுங்கம்மா.
ஆ சரிம்மா, எடுத்துக்கிடோம்.
இந்த சுபி பையில வேற ஒரே வாயில எடுத்து போட்டாச்சு.
இல்ல கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட வேண்டியதுதானே?
அதான் இவ்வளவு இருக்கும்லாடி, அடுத்த பீஸ் போடு.
ஆமா இருக்குது, அங்க இருக்க வெளிக்கெல்லாம் குடுக்காண்டாமல.
ஏய் பாவப்பா, குடுங்க அவனுக்கு.
எங்க கொடுத்தா அவ்வளத்தையும் கேட்டுருவான். அவனுக்கெல்லாம் குடுக்கவே கூடாது.
சுபி என் கையில இருக்கிறது வேணா தரட்டா? இந்த கேக்க சாப்பிட்டுக்கோ.
எனக்கு ஒரு இது தரமாட்டா, சுபிக்கணும்னா குடுக்கத பாரு.
அத்தை பையன்ல அதான் அவ்வளவு பாசம். ஏய் நீ வேற சும்மா இருப்பா, அப்படிலாம் இல்ல. அவன் பாவமா மூஞ்சி வச்சுட்டு கேட்டான். என் தம்பில என்கிட்ட இருந்து புடுங்க தான் பாப்பான், அதனால எனக்கு குடுக்க மனசு இருக்காது. இப்படி பாம்போல கேட்டா யாருனாலும் குடுக்க தானே செய்வாங்க. எல சுபி, உன் பாவமான மூஞ்சி அவியலும் நம்பிட்டாவ பாரு. ஏன் எப்பவும் இப்படிதான் பண்ணுவானா?
இவனுக்கு வேலையே இதுதாங்க. ஏதாவது ஒண்ணுன்னா வைங்க, பாவமா மூஞ்ச வச்சுக்கிடுவான்.
ஏன்டே நீங்க ரெண்டு பேரும் இவனை பத்தி இப்படி சொல்றீங்க? அவன் தங்கச்சி அமைதியா இருக்கா பாரு. ஐயா அவன் வாயே திறக்காண்டா. வாய் திறக்காதது வரை ரொம்ப சந்தோஷம். தூர போல. ஏன் என்ன சொல்லுவா? நித்யாக்கா, நீங்க நினைக்க மாதிரி உங்கள லேஸ்பட்ட ஆள் கிடையாது, சரியான ஆளாக்கும். வெளியே இப்படி பாம்போல மூஞ்சி வச்சு எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கான். நம்பிரே செய்யாதீங்க இவனை மட்டும்.
எங்க அம்மையே அப்படிதான் ஏமாந்துருவாங்க, இவ இப்படி மூஞ்சி வச்சுட்டு கேட்கறதில்ல.
ஓ
சரி, எல்லாரும் ஏன் கேக்க கையிலேயே வச்சுக்கிட்டு சாப்பிடுவோம்.
ஆ ஓகேம்மா. ம் கேக்கு செம டேஸ்ட்.
ஆமா ஆமா. ஏடி சர்மி.
என்னம்மா?
ஏடி இந்த அத்தை மார்க்கெல்லாம் குடுத்தியாடி? சின்ன பொண்ணத்த, வசந்தி அத்தை, லட்சுமி அத்தை எல்லாரும் வந்து இருக்காவல்ல?
ஐயே குடுக்காம நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம் பாருங்க. ஏம்மா குடுக்கேம்மா, ஒரே நிமிஷம் இருங்க.
ராணிக்கா
வாமா, உனக்கு கேக் எடுக்க தான் இங்க வந்தேன் மத்துக்க, அதுக்குள்ள இங்க வந்துட்டீல.
ஏக்கா கேக்கெல்லாம் நீங்களா தரணும், நாங்களா எடுத்து சாப்பிட்டுக்கிடுவோம். விருந்தாள்வளா நாங்க, இந்த வீட்டுல உள்ளவி இல்ல. நாங்க பிடிங்க. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓகேமா, இது என்னது?
பிரிச்சு பாருங்க அக்கா, என்னால முடிஞ்சது ஏதோ வாங்கியிருக்கேன். உங்க மைனியமர்லாம் வாங்குறதுக்கு நம்மளால முடியாதுக்கா.
நல்ல ஜாலியா பேசுறாவ. இவ எப்பவுமே இப்படிதாம்மா. இவ கூட இருந்தா நேரம் போறதே தெரியாது பாத்துக்க, அவ்வளவு நல்லா பேசுவா.
ஏக்கா பிடிங்க அக்கா.
இப்ப எங்க போன இவ்வளவு அவசரப்பட்டுட்டு இருக்கா?
ஏக்கா உங்க அண்ணன் இப்ப தான் பேசிட்டு போனதை பார்த்தேன். பிரியாணி அஞ்சு நிமிஷத்துல வந்துருமா, சாப்பிடறதுக்கு பந்திக்கு முந்தாண்டாமா. கேக்கு கூட பொறுமையா சாப்பிட்டுக்கிடலாம். பிரியாணிக்கெல்லாம் நான் முதல்ல இருக்காம உடைய மாட்டேன். அதனாலதான் சீக்கிரம் வாங்குங்க வாங்குங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் ஏன் உங்களுக்கு இப்ப உடனே கொண்டு தர போறேன்.
சரி சரி கொண்டா.
ஏக்கா பிரிச்சு பாருங்க.
ஆ பாக்கேன். ஓ நல்லா இருக்கே. காபி கப்பா சண்டை போட்டுறக்கூடாதுன்னு கரெக்டா நாலு வாங்கிட்டு வந்திருக்கா. நல்லா இருக்கு சின்ன பொண்ணே. டெய்லி இனி உன் கப்பல தான் காபி காலையில.
ஏக்கா உண்மைக்கு பிடிச்சிருக்குங்களா?
ஆ பிடிச்சிருக்குமா. இந்த பிங்கன் கப்பல எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாத்துக்க.
அப்படியேக்கா உங்களுக்கு பிடிச்சா போதும்.
அது இருக்கட்டும், இந்த கேக்கா சாப்பிடு. ஏ சர்மி, வெட்டி அத்தைக்கெல்லாம் குடுத்தி.
ஆ சரி மண்ண குடுக்கேன்.
ஏ உமா, என்னக்க பாத்தியா, கிஃப்ட் கொண்டு வந்தவளுக்கு தான் முதல் உரிமை. நம்ம யாருக்காவது கேக் கிடைச்சா அவளுக்கு முதல்ல கேக் கொடுத்துட்டா பாரு. கேக் முதல்ல வேணும்னு ஆசைப்பட்டா ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கணும். அவ அழகு போல ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டு கேக்க வாங்கியா. நீ எந்த மூஞ்சி வச்சுட்டு கேக்க வாங்கலாம்னு உட்கார்ந்திருக்க? எம்மா இப்படி எல்லாம் பேசாதீங்கம்மா, அவளுக்கு மனசு கஷ்டமா இருக்கும். ஏக்க இப்படி எல்லாம் பேசி வேலை வச்சுக்கிடாதீங்க. நான் உங்ககிட்ட ஒண்ணுமே சொல்லல, உமா கிட்ட பேசிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன வந்துச்சு? எந்த மூஞ்சி வச்சுட்டு வந்தாலும் முதல்ல நீங்க ஏதாவது கிஃப்ட் கொண்டு வந்தீங்களா? கொண்டு வந்துட்டு பேசணும் மத்தவியில. ஐயோ இவிய ரெண்டு பேருக்கும் ஆவே மாட்டேக்கு. இவிய நடுவுல மாட்டி நான் தான் முழிச்சிட்டு இருக்கேன். ஏ வசந்தி, இப்ப இவ்வளவு கூட்டத்துக்கு நடுவுல எதுக்கு இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கா? நான் விளையாட்டுக்கு தானே கேட்டேன். நீ தான் சின்ன பொண்ணுக்கு முதல் உரிமை அது இதுன்னு போராமப்பட்டுட்டு இருந்தா, அதான் நீ ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்க வேண்டியதுன்னு கேட்டேன். இதுல என்ன தப்பு? ஏத்தே, நாங்க கிஃப்ட் கொண்டு வரல, ஆனா எங்க அம்மா ஐநூறு ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னாவ. ஓ, உங்க மவளையும் கூட சேர்த்துக்கிட்டீல. ஐநூறு ரூபாய் கொடுக்க நான் ஒண்ணும் கொடுக்காம இருக்கேனா சொல்ல வரியா? அவ இப்ப அப்படி சொல்லையே இல்லையே, நீ சொன்னதுக்கு தான் பதில் சொல்லியா. பூமாரி எந்திரி மக்களே, ராணி காட்ட ரூபா கொடுத்துட்டு வாழ்த்திட்டு வீட்டுக்கு போவா. எம்மா, நாங்க அதே கூட இருக்கலாம்னு பார்த்தேம்மா, ஜாலியா இருக்கலாம். எல்லாம் உனக்கு இருக்க, எந்திரினே. ஏ லட்சுமி அக்கா. என்ன கூப்பிடியாவம்மா? அவ கூப்பிடுவா, போ நடை கட்டி. ஏ லட்சுமி, என்ன எந்த சாச்சி? எக்க வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு. நாங்க கிஃப்ட் ஒண்ணு வாங்க முடியல, இந்த ஐநூறு ரூபா வச்சுக்கிடுங்க. ஐயா லட்சுமி, என்ன நம்ம ரூபாய்க்காண்டியே பழகிருக்கோம்? ரூபாயெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ உள்ள வை. ஏக்க சின்ன பொண்ணு கிஃப்ட் தந்ததுக்கு வாங்க தானே செஞ்சியே, அதே மாதிரி இந்த ரூபாய் ஒரு கிஃப்டா நினைச்சு வாங்கிக்கிடுங்க. உங்களுக்கு தேவை என்னது இருக்கோ அதை வாங்கிக்கிடுங்க. ஐயோ லட்சுமி, அப்படிலாம் இல்ல, அவட்ட வாங்கி உன்ட்ட வாங்க கூடாதுன்னு இல்ல, நீயே கஷ்டப்பட்டு கிடக்கா, எதுக்கு போட்டு இப்ப எனக்கு ஐநூறு ரூபா வேண்டாமா, நான் நல்லா தானே இருக்கேன். ஏக்க மனசார தாரங்க, வாழ்த்தி வாங்கிக்கிடுங்க. அப்படி சொல்லக்கூடாது, நீ சொன்னாலும் கேட்க மாட்டா. கொண்டா பிடிங்க. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்க்க. ஆ ரொம்ப நன்றிமா. என்ன கேக் எடுத்துக்க. பரவாயில்லக்கா இருக்கட்டு, வேற எல்லாருக்கும் கொடுங்க, நாங்க வீட்டுக்கு போயிட்டு வரோம். என்ன லட்சுமி வந்த உடனே உடனேங்க? மத்தியான சாப்பாடுலாம் எல்லாருக்கும் சேர்த்து தானே ரெடி பண்ணி இருக்குது. போன மாதிரி எல்லாம் அந்தந்தால கடந்து போயிரும். சாப்பிட்டுட்டு பொறுமையா போலாம், என்ன அவசரம் இப்போ உனக்கு? ஏக்க மாடு ராணி அக்கா சும்மா சொல்லியவ, ஆடு மாடுலாம் ஒண்ணும் இல்ல. இந்த வசந்தி அக்கா கூட ஒரே சண்டை, அதுக்கு தான் கிளம்பி போறேன் நிக்காவ. சண்டையா இப்பமா? ஆமாக்கா, சின்ன பொண்ணே கிஃப்ட் கொண்டு வந்திருக்கல்ல, அதனால அவளுக்கு முதல்ல கேக்கு குடுக்கறியே அப்படின்ட்டு வசந்தி அக்கா சொல்லிட்டு இருந்தாவல. உடனே லட்சுமி அக்கா இருந்துகிட்டு அப்ப நீ கொண்டு வர வேண்டியதானே, உனக்கு முதல்ல கேக் கிடைச்சிருக்கும்ல அப்படின்னு சொன்னாவ. அதுக்கு ரெண்டு பேருக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை ஆயிட்டு. ஏக்க சும்மா உமா சொன்ன மாதிரி கேட்டிருந்தா நான் கோவமே பட்டிருக்க மாட்டேன். எந்த மூஞ்ச வச்சுட்டு வந்தான்னு கேட்காவ. இப்படி ஒரு வார்த்தையாவே கேட்கலாமாக்கா? உங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு நான் வந்தேன், மாதிரி வேற எந்த மூஞ்ச வச்சுட்டு வரணும்? வசந்தி இங்க வா, இந்த மூஞ்சோட தான் இருப்பா. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? இதெல்லாம் ஒரு இதுதாம சண்டை போட்டு கிடக்குறிய? சின்ன பொண்ணுக்கு முதல்ல கொடுக்கணுங்கிறது எனக்கு இதே இல்ல. அவ கிஃப்ட் தூக்கிட்டு வந்தனால கிட்ட நின்னோன்னு ஒரு கேக்க தூக்கி அவட்ட கொடுத்தேன். மத்த இல்லாம வெட்டி இங்க கொண்டு வரணும்னு தானே இருந்தேன் எல்லாருக்கும். அப்படி கிஃப்ட் கொடுத்த வேலைக்கு தான் முதல்ல, அதுக்கு வெளில ரெண்டாவது அப்படின்னு நான் நினைக்கவே இல்ல. ஏன் நீ ஏன் நினைச்சிட்டு இருக்கா வசந்தி? எக்க ஒரு விளையாட்டுக்கு சொன்னீங்க, விளையாட்டுக்கு சொன்னது எப்படி வினையா முடியும் பத்தியா? லட்சுமி என்ன சங்கடப்படாத, நான் சொன்னது தப்புதாங்க. வசந்தி என்ன மன்னிச்சிருமா, என்ன மூஞ்சோடு வந்தான்னு கேட்டிருக்க கூடாது. என்னையும் மன்னிச்சிடுங்கக்க. ஒன்ன மன்னிக்க அளவு நான் பெரிய ஆள் இல்லம்மா. என்ன எக்க அந்தால வயசு குறைச்சிட்டீல? வசந்தி அக்காவோட உங்களுக்கு தான் வயசு கூட, பெரிய ஆள் இல்லையாம்ல. போட்டி அவ்வளவுதான் முடிஞ்சா? சமாதானமாயா கேக் எடுத்துக்கிடுங்க. என்ன குமாரி என்ன மக்களே? Thank you. ஆ சரிம்மா. சியானா கனி என்னங்கம்மா? Thank you. உங்களுக்கு கேக் எடுத்துட்டு வர சொல்லைமா. இந்த பிள்ளைகிட்ட சொன்னதுக்கு அங்கேயே நின்னுட்டு இருக்கே சர்மி, இந்த கேக்க கொண்டு வா. முதல்ல சின்ன பொண்ணு பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு இருக்க வேண்டியது, பாம்போல பாத்துட்டு இருக்குவ.
நாங்க கொஞ்சம் கழிச்சு கேக் சாப்பிட்டுக்கிறோம்.
ஏ எப்போ என்ன ஒரு பரந்த மனசு. மௌல ரெண்டு பேரும் அப்படியே சின்ன பொண்ணுக்கு ஆப்போசிட்டா எல்லாம் இருக்காள்வ.
ஆமா, உங்க அம்மா எங்கனாலும் முதல்ல ஓடுவா. இந்த பிள்ளைகள் எல்லாருக்கும் குடுங்குது. பரவாயில்ல, அவ அப்படி இருந்தாலும் பிள்ளைகளை நல்லா வளர்த்திருக்கால. நீங்க வேற சும்மா இருங்கக்க. அவ எங்க வளர்த்தா? ஃபுல்லாவே அம்மல்ல போட்டு வளர்த்தாவ. அவ தான் அங்க இங்கன்னு ஓடிடுவாளே. அதுவும் சரிதான்.
ஏ என்ன ஒரே சிரிப்பா இருக்குது? யார பத்தி என்ன காமெடின்னு சொன்னா நானும் சேர்ந்து சிரிப்பேன்ல.
யார பத்தி இல்ல, உன்னை பத்தி தான். ஏடி உன் பிள்ளைங்க இருக்கும்ல, பரவாயில்ல வேற எல்லாருக்கும் கொடுங்க, நாங்க கடைசி சாப்பிட்டுக்கிட்டேன்னு சொல்லிட்டு எவ்வளவு ஒரு பரந்த மனசு பாரு.
அப்படியா? அவள அப்படி சொல்லக்கூடிய ஆள் கிடையாத.
சொன்னால் வேல உமா, நீ சொல்லுமா. ஆமா சின்ன பொண்ணு அப்படிதான் சொன்னா.
ஏட்டி அப்படியா சொன்னிய?
சின்ன பொண்ணு பிள்ளை மாறலடி, நம்ம தான் தப்பா யோசிச்சிட்டோம். சின்ன பொண்ணு இதே வார்த்தையை கொஞ்சம் நேரம் என்கிட்ட சொன்னா, ஆனாலும் கேட்க சின்ன நான் தான் கொடுத்துட்டு வந்தேன். கரெக்டா பேசு பாரு அதே மாதிரி.
என் பிள்ளைகள் மேல சந்தேகப்பட்டுட்டீங்களா நீங்க?
அதான் பாரு,
யாருக்கெல்லாம் இன்னும் கேக் கிடைக்கல?
எங்களுக்கு தரலாமா கொண்டா.
ஆ ஓகே தந்தாங்க. வேற
வேற அவ்வளவுதாம்மா, எல்லாருக்கும் கிடைச்சிட்டு.
ஐயோ நீங்க சாப்பிடலையே மக்கா.
பொய் சொன்னா நீங்க தானே பிள்ளைகளா சொன்னீங்க, நாங்க பிரியாணி சாப்பிடுவோம் கேக்கலாம் வேண்டான்னு அதானே சொன்னேன்.
ஏ எப்போ என் பிள்ளைலாம் இவ்வளவு அறிவா இருக்குது, வாங்கிக்கிடுங்க மக்கா, இப்படிதான் இருக்கணும்.
இந்தாங்கம்மா சாப்பிடுங்க. ஓகே ஓகே சரி சரி.
மக்களே மீதி கேக் இருக்குவா?
ஒரு ரெண்டு மூணு துண்டு போல இருக்குமா.
அப்படியா? எல்லாத்தையும் ஒவ்வொரு பாக்ஸ்ல போட்டு சியனாப்பா கொண்டு, கனியப்பா கொண்டு, பூமாரி அப்பா கொண்டு, சின்ன பொண்ணு மாப்பிள்ளை கொண்டுன்னு போட்டு வச்சிருங்கன்னு.
ஆ சரிம்மா.
போ போய் போட்டு வை.
ஆட்டு ஆட்டு.
ஏக்க எங்க வீட்டுக்காரருக்கெல்லாம் எதுக்குங்க? ஏன் அவியெல்லாம் சாப்பிட மாட்டாங்களோ? சாப்பிடுவாவ, அவியலுக்கெல்லாம் போய் என்னத்துக்குன்னு பார்த்தேன். சொல்லி கொடு, தங்கச்சிக்கு பிறந்த நாள் அவ தந்தான்னு சொல்லி கொடு. போன உடனே ஃப்ரிட்ஜுக்குள்ள எடுத்து வச்சிருந்தேன், ஆட்டுக்கா எடுத்து வச்சிரேன். எப்பாடி நம்மளுக்கு இன்னொரு துண்டும் கிடைச்சிச்சு. அவருக்கு யாரு கொடுக்கா, நம்மளே அமைக்கிற வேண்டியதுதான். என்னக்க மைண்ட் வாய்ஸ்ல என்ன போயிட்டு இருக்குது? ஒண்ணு இல்லையே. ஏன் தார பீஸும் அத்தானி கிடையாதுல்ல? அத்தானிக்கு இல்லாம எங்க போகுது? நல்லா குடுப்பிய நீங்க.
ஏ உமா, இப்படி உண்மையை புட்டு புட்டுன்னு வைக்க கூடாது உமா எல்லாரும் முன்னாடியும். இதெல்லாம் தனியா சொல்லணும்.
தூர பாட்டி இவா ஒருத்தி.
சியானா வீட்டுக்கு போன உடனே இந்த பாக்ஸ் எடுத்து உங்க அப்பாட்ட கொடுத்துரு, இல்லன்னா கிடைக்காது பாத்துக்க.
குடுப்பா ஒரு வாடு, நான் குடுக்க விட்டாதானே. சரி ஏன் பாத்துக்கிட்டே இருக்குது? எல்லாரும் சாப்பிடுங்க கேக்க. யாராவது வாயில வச்சா நம்மளும் சாப்பிடலாம்னு பாத்துட்டு இருக்கேன்.
ஏன் யாரும் சாப்பிட முன்னாடி சாப்பிட்டா உள்ள இறங்காத?
அப்படி இல்ல சின்ன பொண்ணு, ஒரு மாதிரி இருக்கும் ஒத்தையில சாப்பிட. முதல்ல சாப்பிட்ட மாதிரி தீனி பண்டாரம்னு நினைச்சிடக்கூடாதுல்ல நீங்க.
ஏ எப்பா இதுக்கெல்லாம் அவங்கள சொல்லியாவ, எனக்கெல்லாம் ஒரு வெக்கமும் கிடையாது. எந்த இடத்துலனாலும் சாப்பாடுன்னு அழகா வாங்கி சாப்பிடுவேன். நீங்களும் இருக்கல ரொம்ப தான் வெக்கப்பட்டு கிடக்காவ, சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா.
ஹலோ, எப்பங்க வரோம்? எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்பவே அனுப்பி விட்டுட்டேன்னு சொன்னீங்க ஹோட்டல்ல இருந்து, இன்னுமா வந்துட்டு இருக்குது. சீக்கிரமா வர சொல்லுங்க, எல்லாரும் பசியோட இருக்காங்கல்ல. மணி இப்பமே ஒன்றரை ஆயாச்சு. ஏன்டா இப்படி பண்ணதியெல்லாம் தெரியல. என்ன இவ்வளவு கோவமா பேசிட்டு இருக்கான்? வைங்க போன. என்னையா என்னாச்சு? நீ இவ்வளவு கோவமா பேசி நான் இதுவரை பார்த்ததே இல்ல. ஏன் இப்படி பேசிட்டு இருக்கா? எப்ப சொன்ன டைம்க்கு கொண்டு வரணும்ப்பா. இந்த டைம் தாண்டி பண்ணியதுல எனக்கு பிடிக்கவே செய்யாது. சாப்பாட பன்னெண்டரை கொண்டு வந்துருவேன்னு சொல்லிட்டு மணி ஒன்றாவு, இன்னும் கொண்டு வந்த பாடல பாருங்க. இதுக்குதான் இவ்வளவு கோவமா? ஏதாவது கொஞ்சம் செய்யறதுக்குன்னு யாரா இருக்கும். நீ பேசாம ராணிக்கு ஹோட்டல்லயே ஆர்டர் கொடுத்துருக்க வேண்டியதுதானே. வேற இடத்துல கொடுத்துருக்கா, அவ என்ன நினைப்பா? நம்ம ஹோட்டல்லயே அன்னை ஆர்டர் தந்திருக்கலாம்னு நினைப்பாள்ல. இப்ப அவ கடையில கொடுக்க கூடாதுன்னு இல்ல. இது டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். பாய் கடை பிரியாணி நம்மளுக்கு நல்லா பழக்கமா. சரி, அவ எப்பவும் இங்க உள்ளதுன்னா சாப்பிட்டுருப்பாள்ல, இதுனா கொஞ்சம் வித்தியாசமா இருக்குமா, அவ சாப்பிட்டு இருக்க மாட்டாள்லன்னு சொல்லிட்டு தான் அங்க இருந்து ஆர்டர் பண்ணேன். இல்லாம இங்க ஆர்டர் பண்ணக்கூடாதுன்னு ஒண்ணு இல்ல. ஓ சரி சரி, அப்ப டேஸ்ட் சூப்பரா இருக்குமா? ஆ நல்லா இருக்கும்பா. அதுக்குன்னு ராணி கடையில நல்லா இருக்காதுன்னு சொல்ல வரல, நல்லா இருக்கும். ஆனா இந்த கடைக்கு அந்த கடைக்கு கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்டா இருக்கும்ல. இது சாப்பிட்டு பார்த்துருப்பா, அதனாலதான்ப்பா, வேற ஒண்ணும் இல்ல. ஆ சரி சரிப்பா. எப்பா ஒரு வழியா கொண்டு வந்துட்டான்மே. நிறுத்துங்க நிறுத்துங்க, எல்லாம் வந்துட்டாப்போ. ஆ எல்லாம் கொண்டு வந்தாச்சு சார். என்னதெல்லாம் கொடுத்து விட்டாவ சார்? பிரியாணி அப்புறம் சால்னா முட்டை. சரி சரி, பிரியாணில எல்லாம் லெக் பீஸ் போட்டிருக்குல்ல? ஆ போட்டிருக்கு சார். ஓகே ஓகே, அப்படியே விளம்ப ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? ஆ சரி சார், பிளேட்லாம் நம்மளே கொண்டு வந்திருக்கோம். ஆ சரி சரி. ஏத்தா அப்படியே கொடுக்க ஆரம்பிச்சிருவோமா? ஆமா ஆமா கொடுக்கணும். என் மவனையும் அந்த சுபியும் வர சொல்லுங்களா. ஏன் தான் நம்மளே போட்டு கொடுத்துருவோம். உள்ள கொண்டு கொண்டு கொடுக்கணும்ல, ஆட்டோல வச்சு நம்ம அப்படியே எடுத்து போட்டு உள்ள கொண்டு கொடுத்துடலாம் ஒவ்வொரு பிளேட்ல. ஆ சரி தான், நான் கூப்பிட்டுட்டு வரேன். அது மேல இருக்குது சால்னாவோ? ஆமா சார் சால்னா. பாத்து பொறுமையா பக்கத்துல எடுத்து வைங்க. ஆ சரி சரி.
பிரியாணி சூப்பரா இருக்கலாம்.
ஆமா மக்கா, நல்ல மணக்கு விழா. இப்ப தான் அண்டாவை திறந்துருப்பாவ போல. லெக் பீஸ் எல்லாம் விட்டுறக்கூடாது, முதல்ல போய் வாங்கிருவோன்னு.
வாங்க போய் போய் வாங்குவோம். எப்பவும் நம்ம பந்திக்கு முந்திரணும்.
ஆமா மக்கா, வாங்க போவோம். ஏ சந்தியா, என்ன பிரியாணி வந்துட்டுல, வெளியே வந்து வாங்க வரலாமா? கொஞ்சம் பொறுங்கமா, எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காவ. இதுலயே உட்காருங்க, கொண்டு தந்துரும். என்ன எங்களுக்கு தான் முதல்ல தரணும்னு. சரி சின்ன பொண்ணு, உனக்கு இல்லாமையா ஃபர்ஸ்ட் உனக்கு கொண்டு சூடா எடுத்து தாரேன். என்னை ஒரு ரெண்டு லெக் பீஸும் சேர்த்து போடுங்களா. கண்டிப்பா போடுறேன்.
கேக்கத பாரு. எப்ப எதுக்கு கூப்பிட்டிய?
மக்கா, அந்த சுபியையும் நிதினையும் கொஞ்சம் கூப்பிடு. வெளியே மாமா கூப்பிட்டவ பாத்துக்க, கொஞ்சம் பந்தி விளம்பணும்ல.
ஆ சரி, இப்ப ரூம்ல தான் கிடக்காடுவா, கூப்பிடி.
ஓடி போய் கூட்டிட்டு வா, ஓடிப்போ.
ஆட்டு போ.
ஒரு சேர போட்டு அதுல இரு சின்ன பொண்ணு, இப்ப கொண்டு வரேன் ரெண்டே நிமிஷத்துல. ஆ சரிண்ணே.
சால்னா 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 ஊத்தட்டா?
இல்ல சுவாத்திலே ஊத்தி கொண்டு வந்துருக்க வேண்டியதுதானே, அதையும் ஒருக்கா தூக்கிட்டாளையா?
ஏடி, சிலருக்கு சால்னா ஊத்தி சாப்பிட பிடிக்கும், எனக்கெல்லாம் ஊத்தாம இருந்தா தான் பிடிக்கும். அதான் முதல்ல அப்படி குடுத்திருப்பாவளா இருக்கும்.
ஆளு திரும்பிட்டா. எப்பா பிரியாணியை வாங்கணும்னு நான் புடிங்கிற மாதிரி அங்க மாதிரி திரும்பி இருந்துல சாப்பிடியவ.
ஆமா, நீ புடுங்கிருவால, அதுக்குதான். ஆமாக்கா, அவகிட்ட பார்த்து இருந்துக்கிடுங்க. லெக் பீஸ் முட்டை ஏதாவது வேணும்னா திருடி சாப்பிட்டுருவா. ஆமா, சரியான களவாணி. அதான் இங்க மாற திரும்பி இருக்கேன்.
உங்க பக்கத்துல இருக்குது மட்டும் வசந்தியா கட்டையும் கவனமா இருந்துக்கிடுங்க.
ஏட்டியா, நான் ஒண்ணும் ஒன்னிய மாதிரி கிடையாதுன்னு போவாங்க.
தெரியும் தெரியும்.
ஏ சால்னா வேணுமான்னு சொல்லுங்கடே.
கொஞ்சோண்டு ஊத்துல பாப்போம்.
அத அப்படி கேட்கணும்.
எல்லாம் போதும் போதும்.
ஆ சரி தே. ஏ மக்கா, எல்லாரும் என்ன வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. ஆ சரிக்கா. ஏ உமா, என்னக்கா உன் பிள்ளைய பரட்டி பாம்போல பாத்துட்டு இருக்கான். ஒரு வாய் பிரியாணி அள்ளி வாயில குடு. ஏக்காவின் திங்க மாட்டாங்க. பிரியாணி எல்லாம் உரப்பா இருக்கும்ல, அதெல்லாம் சாப்பிட மாட்டான், சும்மா பாத்துட்டு இருக்கான். அந்த முட்டையாவது பிச்சு வாயில வை. ஆ சரிக்கா, குடுக்கேன். சுபி, என்ன பெரியம்மா? உங்க உள்ள சாப்பிடலுக்குலாம் சால்னா வேணுமான்னு கேட்டுட்டு வாமா, அப்படி ஒரே இடத்துல நிக்காத. ஆ சரி பெரியம்மா. முட்டை லெக் பீஸ் எது வேணாலும் ரெண்டு மூணு வச்சு கொடுங்கன்னு. ஆ அதெல்லாம் நிதின் தான் வச்சிருக்கான். ஆட்டா ஆட்டா அவன்கிட்ட குடுக்க சொல்லிரு. ஆ சரி பெரியம்மா.
A few minutes later.
சாப்பாடு சூப்பரா இருந்து பத்தியிலக்க.
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து பத்துக்க. வீட்டுக்கு தான் கிடைக்குமான்னு தெரியல, எவ்வளவு இருக்கோ தெரியல. அந்த அண்ணிம்ல நின்னுட்டு இருக்காவ, நம்மனா கூட எட்டி பாத்துடலாம். அவைய நிக்கும் போது பார்க்க ஒரு மாதிரி இருக்குது.
ஆமா, நானும் அதான் போவாம இருக்கேன். எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துருவோமா? ராணியக்கா கடைசியில சாப்பாடு இருந்தா தந்து விடுவாவ, தராம எங்க போயிருவாவ.
ஆ சரி சின்ன பொண்ணு, எடுத்துருவோம்.
எல்லாரையும் கூப்பிடுங்க.
ஏ உமா,
பாவம் தான், சின்ன பிள்ளைய வச்சுட்டு என்ன கஷ்டப்படியா, சாப்பிடவே மாட்டேக்க அந்த பையன்.
ஆமா அள்ளி கொடுத்தாலும் எல்லாம் துப்பிட்டாலே எது பாரு. எடி வீட்டுக்கு போலியா? போனீங்க ஒரு போட்டோ எடுத்துட்டு போலான்ட்டு வாங்க. போட்டோ பிடிக்க போறீங்களா?
ஆமாக்கா, வந்ததுக்கு ஒரு மெமரிஸா போட்டோ வேண்டாமா? வாங்க வந்து நில்லுங்க,
யாரெல்லாம் வரணும்? எல்லாரையும் கூப்பிடுவாங்க. ஏ சந்தியா, அங்க வாமா. என்னத்தே?
ஒரு போட்டோ எடுப்போமா எல்லாரும் சேர்ந்து? உன் போன்ல எடு.
இருங்க தே, நிதின் போன்ல சூப்பரா இருக்குது, அதுல எடுப்போம்.
சரி சரி, எதுலயாவது எடு, எனக்கு அனுப்பி மட்டும் விட்டுரு.
ஆ ஓகே தான். ஏ நிதின், கொஞ்சம் இங்க வாழ.
என்ன மைனி?
மைனியா
மைனி தானட்டி வரேனா, சும்மா இரு. உன் போனை கொஞ்சம் தாரியா?
ஆ ஓகே, போட்டோ எடுக்கணுமா?
ஆமாமா, எல்லாரும் ஒரு செல்ஃபி எடுத்து தரோம்.
ஆ ஓகே மைனி, இந்தாங்க எடுங்க.
Thank you. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல தந்துறேன்.
ஆ சரி பரவாயில்ல, போட்டோ எல்லாம் எடுத்துட்டு அப்புறமா கூட தாங்க.
ஆ ஓகே டே. லாக்ல ஒண்ணும் போடலையோ?
இல்ல இல்ல போடல, எங்க அம்மா போட்ட மாதிரி அடிச்சுட்டு
ஓ, அடிக்கடி அப்ப அவங்களும் போன் எடுத்து செக் பண்ணுவாங்களோ?
ஆமா மாதிரி சும்மாயே வாங்கி தருவாவ. போட்டோ கண்டி தான் நான் கேட்டேன், வேற நாளெல்லாம் யூஸ் பண்ண ரொம்ப விட மாட்டாவ.
ஓ சூப்பர் சூப்பர். ஏ பூமாரி, இங்க வா, போட்டோ எடுக்கலாம். போட்டோ எடுக்க போறீங்க? நான் நானும் வரேன். வா வா.
ஏ வசந்தி அக்கா, எதுக்கு கூப்பிட்டிய? போட்டு எடுக்கிறதுக்குமா வா. இந்த பையன் சுவாரே திங்களக்க வச்சுட்டு அந்தால வந்துட்டேன். பிறவு குடுத்துக்கிடலாம், சாடல விடு. பாயசம் ஏதாவது குடுத்தியா? ஆ, கொஞ்சோண்டு குடிச்சான். அப்ப போதும். இந்த பிள்ளைகள் எங்க?
அங்க உள்ளதான் நிக்காள்வத்தே.
அண்ணா வாரா. ஏ கனி, இங்க வாமக்கா. சியனா ஓடியா. ஏமா வர சொன்னிய? விளையாடிக்கிட்டு இருந்தோம். ஒரு போட்டோ மட்டும் எடுத்துட்டு போய் விளையாடுங்கன்னு. ஆ சரிம்மா.
சித்தி, நானும் வந்துட்டேன்.
வா வா, அதுல போய் நில்லு.
என் பிள்ளைகளும் எங்க போச்சு?
அங்க ரூம்குள்ள விளையாடிட்டு இருந்தால் வத்தேன். இருங்க, எங்க அம்மையிட்ட கூப்பிட சொல்வோம். ஏம்மா, கொஞ்சம் ரியாவையும் லியாவையும் கூப்பிடுங்க. ஆ சரிம்மா, கண்ணை கூப்பிடு. வசந்திட்ட என் போனை தாங்கத்தே. ஆ என்னம்மா?
அண்ணா வாராள்வ.
எம்மா, எங்களை கூப்பிட்டீங்களா?
அம்மாக்கா வாங்க, போட்டோ எடுப்போம்.
போட்டோயா? ஜாலி.
இங்க வாங்க மக்களே, இங்க வந்து நில்லுங்க.
ஆ சரி. என்ன மறைக்காத, ரியா அங்க தள்ளி போ. நான் அப்படி எங்க போய் நிப்பேன்? அங்க உங்க அம்மா கிட்ட போய் நில்லு.
சண்டே பிரச்சனை பண்ணுங்க.
இங்க நில்லு, இந்த அக்காக்கு மறைக்குவா.
யாருக்கும் மறைக்காது, எல்லார் மூஞ்சியும் தெரியும். அமைதியா நில்லுங்க.
எல்லாரும் வந்தாச்சா? போட்டோ எடுப்போமா?
பர்த்டே கேர்ள் இன்னும் வரலல.
ஆமா, அம்மையை கூப்பிடுங்க.
அண்ணா அவியலை வாராவ. எனக்காண்டி தான் வெயிட்டிங்கோ? ஆமாக்கா, வாடியங்க. எங்க அம்மா எப்பவும் இவ்வளவு நேரம் சாப்பிடாம இப்ப பசிக்கு உண்டாவ. அதான் அவளுக்கு சுவாறு எடுத்து வச்சிட்டு இருந்தேன்னு அதான் நேரம் ஆயிட்டு. நான் வாரே வாரே. வாங்கக்கா, எங்க முன்னாடி வந்து நில்லுங்க. ஆமா அம்மா, இங்க வாங்க. இதுலயா? நீங்க இதுல நின்னா லட்சுமி அத்தையும் மறைக்குவ.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, லட்சுமியத்தையும் நான் தூக்கி வச்சுக்கிட்டேன்.
ஆ எடி சின்ன பொண்ணு கீழே விடு, பாவம். பாருங்கக்கா.
ஏம்மா இருங்கம்மா, இடுப்புல அப்பதான் போட்டோக்கு அழகா தெரியும்.
என் மொவலே எப்படி சொல்லிய பாருங்கக்கா. ஆமா லட்சுமி, இது நல்லாதான் இருக்கு, இரு. நீங்களும் அக்கா. சரி இருக்கேன், வேற என்ன செய்ய? தூக்கிட்டால இனி உடுஞ்சொன்னா கீழே போட்டுருவா எருமை. அதுவும் பயமா தான் இருக்குது. அதுக்கு இப்படியே இருந்துட்டு போலாம். நீ சீக்கிரம் எடு சந்தியா. ஆ சரி தே. எல்லாரும் சரிங்க.